அஸ்ஸலாமு அலைக்கும், welcomes to Mehrain's Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே ஈஸியாக சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலில் ஆல்ரெடி மட்டன் கிரேவி வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட ஃபுல் வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கமெண்ட் பாக்ஸ்லேயும் பின் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு 2 வெங்காயம் 2 தக்காளி அந்த அளவுக்கு வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதையும் நம்ம வந்து எண்ணெயோடு சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு நம்ம நல்லா எண்ணெயில் வந்து வதக்கிடணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து இதை வதக்கிடணும். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இதையும் நம்ம வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லோரும் காரம் கொஞ்சம் அதிகமாக தான் சாப்பிடுவாங்க, அதனால நான் கொஞ்சம் அதிகமாகவே தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக வேணும்னா நான் 1 டேபிள் ஸ்பூன் போட்டதுக்கு நீங்கள் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போது 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் கறி மசாலா, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் வதக்கிடலாம். நான் வந்து வீட்டிலே கறி மசாலா வந்து ஹோம்மேடாக அரைச்சி வச்சுருக்கிறதுனால வந்து இதில் வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு அது மாதிரி எதுவுமே நான் சேர்க்கலை. இப்போது மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா இது கூட தயிர் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் இது கூட சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒன்றா வந்து கலரிடலாம். இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு 2-3 பச்சை மிளகாவும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இந்த மசாலா கூட வந்து நம்ம வந்து சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 1/2 கிலோ போல் சிக்கன் எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸ்க்கு வந்து நம்ம வந்து கட் பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரி மீடியம் சைஸில் இருந்தால் தான் வந்து சிக்கன் சீக்கிரமாக வெந்துடும். கிரேவிக்கு பண்ணுறோங்கும் போது இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணால் தான் டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நான் தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிறேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து இதில் வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி நான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நம்ம கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு சிக்கன் வேகிற அளவுக்கு இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எண்ணெயும் நல்லா இதில் மேலே விட்டுருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் சிக்கனும் ரொம்ப நல்லாவே சூப்பராக வந்து வந்துருச்சு. நீங்களும் ஒன் டைம் வீட்டில் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிரேவி நம்ம சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்தி, தோசை, பரோட்டா அந்த மாதிரி எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது செம்ம காம்பினேஷனாக இருக்கும். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல தோணுதில்ல. நீங்களும் ஒன் டைம் இதை மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.